அந்த திணை அரிசி மா புட்டு வாழைப்பழம் நல்ல ஒரு காம்பினேஷன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீனியும் போட்டு சாப்பிடலாம், நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் திணை அரிசி புட்டு செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you மக்களே. திணை அரிசி மா புட்டுக்கு நல்ல ஒரு வாழைப்பழமும் முறித்து சர்க்கரையும் போட்டு குழச்சி சுட சுட சாப்பிட வேணும். சர்க்கரை இந்த சர்க்கரையும் வாழைப்பழம் பிணைஞ்சு சாப்பிட்டா அந்த மாதிரி ருசியாக இருக்கும் திணை அரிசி புட்டு. நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. கனடாவில் வந்து எல்லா அரிசி மாவும் வாங்கலாம், எல்லா மில்லட்டும் நாங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இங்கே பாருங்க, இப்போ ஒரு கப் மாவு எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாவை வறுத்து கொள்ளுவோம். இது வந்து திணை அரிசி மா, ஃபோக்ஸ்டைல் மில்லட். இதில் வந்து நான் புட்டை வைக்க போகிறேன். அஸ்மாவால் இப்போ ஒரு மூன்று மாதமாக இன்னும் தலையில் தூவிடுறேன். ஒரே தடிமனும் அஸ்மாவுமாக இருக்குது.
இப்போ திணை அரிசி மாவை வறுத்து கொண்டிருக்கிறேன். இதோட கொஞ்சம் உளுத்த மாவு போட்டு புட்டா வச்சு கொள்ளலாம். டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இந்த திணை அரிசி மாவு, மில்லட் அரிசி மாக்கள் நல்லது. இப்போ ரெண்டு கப் திணை அரிசி மா வறுத்து வச்சிருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப் உளுத்தம்மா இதையும் சேர்த்து கொள்வோம். இப்போ ரெண்டு மாவையும் கலந்து அரிச்சு கொள்ளுவோம். இந்த மாவோட கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்கிறேன். வறுத்த மான்றபடியால் சாதுவாக தண்ணி வந்து சுளி குத்தினா போதும். லைட் வார்ம் வாட்டரில் குழைச்சி கொள்ளுவோம். நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட்டாக தினமா புட்டு குழைச்சி அவிக்கிறேன். தினமாக வறுக்க நல்ல வாசம் வருது. ஃபோக்ஸ் மில்லட் ஃபுட் ப்ரெஷரில் இதை வெட்டி கொள்ளுவோம். பாருங்க மக்களே, ஃபுட் ப்ரெஷரில் தினமா புட்டு எப்படி வெட்டி எடுக்கிறேன். நான் இதுக்கு ஒரு அரைச்சுண்டு உளுத்தமாவும் போட்டு நான் என்ன முழங்கால் நோய் அதுகள் இருக்காதுன்ட்டுட்டு கொஞ்சம் உளுத்தமாவும் கலத்து நான். ரெண்டும் சத்துள்ள மாத்தான், டயபெட்டிக்காரர் சாப்பிட்றதுக்கு நல்லது. இந்த புட்டுக்கா கொஞ்சம் தேங்காய் பூ கலந்து கொள்கிறேன். இனி இதை நான் குழலில் போட்டு குழல் புட்டாக வைக்க போகிறேன். இந்த குழலில் தின புட்டை போட்டுக்கொள்வோம். பாருங்க மக்களே, இப்படி ஒரு பேம்பு குழல் புட்டு இப்போ ஆவி வருது. இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடலாம். அல்லது ஒரு மூன்று நிமிஷம் விட்டாலும் போதும். திணை அரிசி மா புட்டு.